பத்திரிகையாளர் தான்
உங்களுக்கு பதில் சொல்லணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. அவங்க வேலையை செய்ய விடுங்க. பெருந்தலைவர் காமராஜர் வீட்டுக்கு நீங்கள் எல்லாம் வந்து மிக்க நன்றி. இப்போ நான் திருக்குறள் படத்தை பற்றி பேச போகிறோம். இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து ஜெயராஜன். அடுத்து இந்த படத்தில் மாடத்தியா பண்ணுறாங்க, இந்தம்மா வாசுகியா பண்ணுறாங்க, பேர் தனலட்சுமி. நான் இந்த படத்தோட டைரக்டர். இவர் வந்து பரிதி அப்படின்னு ஒரு தளபதியாக வராரு. அவர் யாத்திசை படத்தோட காஸ்டியூம் டிசைன் அவர் தான் நம்ம படத்துக்கு பண்ணுறாரு. இந்த படம் ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கப்பட்டு, நீங்கள்லாம் வந்திருந்தீங்க ஏப்ரல் கரெக்டாக ஆரம்பிக்கப்பட்டு 5 ஷெடியூலா 6 ஷெடியூலா 6 ஷெடியூலாக படம் வந்து முடிந்தது. டப்பிங் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் வந்து காமராஜருடைய நினைவு நாள், காந்தி பிறந்த நாள் வந்ததுனால உங்களெல்லாம் சந்திக்கணும்னு ஆசையாக இருந்தது. நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த படத்துக்கு. இந்த படத்தை ஜனவரி மாதம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், படத்தோட எல்லா பணிகளும் முடிந்து டப்பிங் போயிட்டு இருக்கு. ரீ ரெக்கார்டிங் விரைவில் வந்து முடியும். ஷூட்டிங் போர்ஷன் கம்ப்ளீட்டு. 2 சாங்ஸ் மட்டும் அது மியூசிக் கம்போசரை வாங்கினதுக்கப்புறம் பண்ணுவோம். இனிமேல் நீங்கள் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். இந்த படத்துக்கு வந்து மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று வந்து வேட்டி வேந்தர், அவர் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான தனவான்.
சார்.
இன்னொன்று மதுரையிலேருந்து டிபி ராஜேந்திரன் அவர்கள். 2 பேரும் இந்த படத்துக்கு 2 பில்லர்ஸ் மாதிரி. அவங்களுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட்டில் இந்த படம் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் கோயம்புத்தூர்ல சில மனிதர்களும் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஆமாம்,
சார், இந்த படத்தோட பிரஸ் மீட் திருவள்ளுவர் படத்தோட புக்கிங் தான் சார். இது திருக்குறள் சார்.
திருக்குறள். ஆமாம்
திருக்குறள் திருவள்ளுவரே காணுமே. லாஸ்ட் டைம் வந்திருந்தாங்க.
ஆமாம், வந்திருந்தாரு அவர். வேற ஒரு அந்த அப்படியா?
நீங்க அடிக்கடி ரொம்ப கோவப்படுவீங்க. ஆமா
சே சே. ஆமாம், அங்கே ஃப்ரெண்டில் போங்க, உங்களுக்கு நிறைய கேட்க வேண்டிய கேள்வி இருக்குது.
சார், அவர் கேட்டா எப்படி பார்த்து பேசுறீங்க சார்?
அப்படி அவர் கேட்டால் அங்கே பார்த்து பேசுகிறவா? சரி சரி, ஓகே ஓகே.
அண்ணா இப்படி வந்துருங்கண்ணா.
ஆ, அவரே வேற ஒரு வேலையாக போயிருக்காரு இன்னைக்கு. ஒன்றும் சண்டெல்லாம் இல்லை. ஆமாம்,
சரிங்க சார். இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அன்னதானம் அன்னதானமா அது அன்னதானம்.
அன்னதானம் அன்னதானம் தான். ம்,
இப்போ வந்து காமராஜருக்கு வந்து அன்னதானம் வந்து பண்றது பிடிக்காது. அவர் வந்து கவர்மெண்ட்ல ஒரு விஷயம் பண்ண சொல்லுவார் தவிர அவங்களுக்கு வந்து பிச்சையா போடாதீங்க.
யா, நீங்கள் ஒன்று நீங்கள் காமராஜர் படிக்கணும் அல்லது திருக்குறளை படிக்கணும். ரெண்டுமே படிக்காமல் இங்கே வந்து முட்டாத்தனமாக கேள்வி கேட்கக்கூடாது.
சரி, முட்டாள்தனம் நீங்க சொன்னீங்களே சார். இப்ப நீங்க என்ன பண்றீங்க சார்?
ஆமாம், அன்னதானம் போடக்கூடாதுன்னு அவர் சொன்னாரா தெரியுமா உங்களுக்கு?
நீங்க என்ன சார் பண்றீங்க? இல்ல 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 நான் என்ன கேட்டேன்னா அன்னதானம் ஒரு விஷயம் இருக்கு.
மதிய உணவு போட. ஆமாம்,
அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன் ஃபர்ஸ்ட்?
ஆ, நீங்கள் ஏதாவது கேளுங்கங்க.
என்ன கேட்டேன் சார்? இல்ல இல்ல சொல்லுங்க சார்.
என்ன சொல்லணும் சொல்லுங்க.
சார் நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன் சார்? இது அன்னதானமா?
அன்னதானம் போடக்கூடாது, அன்னதானம் போடக்கூடாது.
இல்ல இல்ல நான் அப்படி கேட்கல. இது அன்னதானமா வேற ஏதாவது சார்?
ஆமாம், வேற ஏதாவது வேற என்ன பார்க்குறீங்க? சோறு தானே, அது சோறு தானே
இன்னைக்கு வந்து காமராஜரோட பிறந்த நாள், சாரி நினைவு நாள் சார்.
யாருங்க பிஆர்ஓ? பிறந்த நாளா நினைவு நாளா தெரியாத ஆளெல்லாம் வந்து கேள்வி கேட்க கூட்டு வந்திருக்கீங்க. அவரை வெளில அனுப்புங்க சார். உங்க முன்னாடி சொல்கிறேன்,
சார் இங்க வாங்க, எனக்கு பதில் சொல்லுங்க சார். நானும் ஒரு பத்திரிகையாளர் தான்.
உங்களுக்கு பதில் சொல்லணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. அவங்க வேலையை செய்ய விடுங்க.
இப்ப சார், இப்ப காமராஜர் சரி
வாய் கொப்பளி தண்ணி குடிச்சிட்டு வாங்க முதல்ல.
இல்ல சார், நாங்க வேற ஈவெண்ட்ல இருந்து வந்திருக்கோம்.
சரி,
இப்ப என்னன்னா நாடார் சமுதாயம் சரிங்களா?
அவர் தான் வச்சு வந்து ஒரு பிரஸ் மீட்ல தான் பேசிட்டு வந்தோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா,
யார் இது? திருக்குறள் பற்றிய பிரஸ் மீட்டு, காமராஜருடைய இடம், அதை பற்றி கேளுங்க. நாடாருக்கு ஆமாம் கேளுங்க நீங்கள்.
அவரோட நினைவு தான் சார் சாப்பாடு போட்டீங்க, அதுதான் சார் கேட்குறேன். ஏன்னா அவங்க வந்து நாடார் சமுதாயம் தான் வந்து அவரை வந்து போற்றி புகழ்றாங்க.
காமராஜர் நாடார் கிடையாது. கர்ணன் என்ன ஜாதி தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது சார்.
தெரியாது. அதாவது பொது வாழ்வில் இருப்பவன், சமூகத்துக்கு தொண்டு செய்பவன் எந்த சாதியும் சார்ந்தவன் அல்ல. நீங்கள் மகாபாரதம் படிச்சீங்கன்னா தெரியும், கர்ணன் வந்து தேரோட்டியோட மகன் கிடையாது, அவன் வந்து பொதுவானவன், ஜாதி கிடையாது. அதெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் வரணும். எங்கிட்ட வந்து இவங்க டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கேளுங்க.
நாடார் சமுதாயம் தான் வந்து கொண்டாடுறாங்க. இப்போ பிரஸ் மீட்ல கேட்டு வந்து நாடார் சமுதாயம் கொண்டாடுறாங்க.
ஆ,
ஆனா வந்து அவரோட சமாதி கூட யாரும் வந்து சரி பண்றது இல்லை. நான் என்ன கேட்டேன்னா, அவரை வந்து பள்ளி கல்வியில் எல்லாருமே வந்து காமராஜர் வந்து கொண்டாடுறாங்க. நீங்க சொல்றது தப்பு நான் சொன்னேன். அவர் என்ன சொன்னாருன்னா, அவரோட சமாதியை கூட யாரும் சீர் செய்யல.
யார் சொன்னது? நீங்கள் போனீங்களா? காலை கிண்டி போயிருந்தீங்களா?
அது நான் கேட்டேன் சார்.
கிண்டி போய் நீங்கள் பார்த்துட்டு வந்து எங்கிட்ட கேள்வி கேளுங்க.
நான் கேட்டேன் சார். இல்ல சார், நான் கேட்டேன் சார். சில பேர் வந்து நாடார் சமுதாயத்துல இப்படி பேசுறாங்களே.
நாடார் சமுதாயங்கிறத நீங்கள் இங்கே கொண்டே வராதீங்க. காமராஜர் நாடார் இல்லை, காமராஜர் நாடார் கிடையாது. ஆமாம், நீங்கள் கர்ணன் என்ன ஜாதின்னு கேட்டு வந்து காமராஜர் என்ன ஜாதின்னு கேளுங்க நீங்கள். ஆமாம், அவர் நாடார் கிடையாது. ம்.
சார், எந்த குறள் பேஸ் பண்ணி இந்த படம் இருக்கு சார்?
திருக்குறள், அதாவது இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, திருக்குறள் வந்து பல்வேறு வடிவத்தில் வந்திருக்கு, கவனம் பெற்றிருக்கு. உலகத்தில் 51 மொழிகளில் வந்து மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தமிழர்களுடைய மாபெரும் அடையாளம், நம்ம கர்வப்படக்கூடிய விஷயம் சொல்ல போனால், அங்கே என்ன சொல்லலாம், ஷேக்ஸ்பியர்னு அவனும் இவன் எல்லாரும் வந்து தாஸ்கர் இதெல்லாம் தாண்டிய வரலாறு நம்மளுடையது. இப்போ இது வந்து புத்தகமாக அப்படி இப்படி போயிருக்கு. சினிமாவாக கொண்டு வரும்போது இது உலகத்தோட கவனத்தை பெறும். திருக்குறள் நோக்கி, தமிழர்களுடைய அடையாளத்தை நோக்கி அது வந்து திரும்பும். இன்னொன்று, ஒவ்வொரு காட்சியிலையும் ஒரு திருக்குறள் சம்பந்தமான காட்சிகள் தான் அமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு முக்கியமானவர் வந்து ஜெயராஜ் அவர்கள். ஆமாம், அந்த என்னம்மா
பட்ஜெட் வைஸ்ல வந்து இந்த மூவி வந்து கொஞ்சம் காஸ்ட் ரேஞ்சில் கொஞ்சம் பெருசா பேசப்படும். எவ்வளவு பட்ஜெட் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ண போறீங்களா?
இல்ல, சப்போர்ட் பண்ணறதுக்காக இல்ல சார். இப்போ ஹையஸ்ட் வேல்யூல இப்ப பட்ஜெட்டே தியேட்டர் இல்லாம 2 நாள் 3 நாளே தூக்கிறாங்க.
ம், ஆமாம்.
இங்க வந்து எந்த விதமான ஸ்டார் காஸ்டுமே இல்ல.
ஆ,
ஸோ இந்த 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 இப்படிப்பட்ட தியேட்டர்ஸ் வந்து, ஏன்னா மக்களுக்கு வந்து இப்போ வந்து ஆக்ஷனு வெட்டுக்குத்து போல அதுதான் கேக்குறாங்க. இந்த மாதிரி படங்கள் யாருமே விரும்புறது இல்ல. இதுதான் உண்மை.
அல்ல, அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் திருக்குறள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை பேசப்படுது? எத்தனை பேர் திருக்குறளை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க?
யார் பேசுறாங்க?
இந்த அரசியல்வாதி பேசுகிறாங்க. உங்கள் இவர் மோடி ஐயா பேசலையா? அங்கே வந்தா பார்லிமெண்ட்ல பேசலையா?
எங்க மோடி ஐயா இல்ல, பிரதமர் மோடி ஐயா
சரி, அதான் பிரதமர் மோடி பேசுகிறாரு, நிர்மலா சீதாராமன் பேசுகிறாங்க, முதலமைச்சர் டெய்லி பேசுகிறாரு. அப்போ இதில் என்ன?
சார். ஸ்கூல்ல பள்ளிகளை வந்து அந்த அளவுக்கு கம்மியா இருக்கு.
சொல்றேன். சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஏகப்பட்ட மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழே பேசல, எல்லாமே ஆங்கிலம் தான்.
ம் சரி.
எந்த ஸ்கூல்ல இப்ப பேசுறாங்கன்னு கேட்க, கவர்மெண்ட் ஸ்கூல்லே பாதி ஸ்கூல்ல பேசுறது இல்ல சார்.
இல்லை, இது உலகளாவிய ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்க்கும். அது உலகளாவிய உங்களுக்கு திருக்குறள் பற்றிய பெருமை தெரிய தானே செய்யும். அதை வந்து பிரான்ஸில் இருக்கிறவனுக்கு யூரோப்பில் காட்டுறதுக்கு அந்த படத்தை எடுக்கிறேன் நான்.
தெரியும். எந்த காலகட்டத்துல சார் இந்த படம்?
2000 வருஷம் முன்னாடி உள்ள பீரியடு,
சார், இது வந்து திருக்குறளை பத்தின படமா, திருவள்ளுவரை பத்தின படம்?
திருக்குறளோட வரலாறு, திருக்குறளை பற்றிய படம். அதில் வள்ளுவர் வந்து ஒரு பாத்திரம் வராரு. இந்தம்மா அவருடைய மனைவியை வாசுகியா வராங்க. அவர் ஒரு போர் வீரனுடைய இதாக வராங்க. அந்த காலகட்டத்தை பற்றி நம்ம பதிவு பண்ணுறோம்.
வள்ளுவரை பத்தி ஏதாவது சொல்றீங்களா அதுல?
வள்ளுவருடைய வாழ்க்கை சார்ந்து அந்த குறள் படமே டிராவல் பண்ணுது.
ஏன்னா அவர் எங்க பிறந்தாரு, அவர் எப்ப பிறந்தாருன்ற அந்த காலகட்டமே கிடையாது.
இல்லை, அது வந்து பல்வேறு ரிசர்ச் இருக்குது. ஒரு ரிசர்ச் வந்து கன்னியாகுமரி பக்கத்தில் பிறந்தான்னு இருக்குது, வள்ளுவ நாடுன்னு இருக்குது. அங்கே பிறந்தா நாங்கள் அந்த படத்தில் போர்ட்ரே பண்ணியிருக்கோம்.
சார், இப்ப நீங்க திருக்குறளை வச்சு தான் நீங்க படம் பண்றேன்னு சொல்றீங்க, சரிங்களா?
ஆமாம்.
அவர் வாழ்ந்த காலத்துல வந்து அவரோட ஹிஸ்டரியே இல்லை, அவர் வரைபடமே சரியா இல்லை அப்படின்னும் போது சில பேர் வரைஞ்சாங்க, அப்புறம் வந்து அவர் காவி சாயம் பூசினாங்க, சரிங்களா?
ஆ,
இப்போ வந்து அந்த படத்துல இந்த படத்துல வந்து ஏதாவது சொல்ல போறீங்களா சார்? மெசேஜ் காவி சாயம் பூசும் போது
காவி எப்போ வந்தது படம்?
இப்பதான் சொன்னோம், இப்பதான் போட்டாங்க.
நாங்கள் எந்த பீரியட் எடுக்கிறோம்?
இல்ல சார், அந்த பீரியடுக்குள்ள ஆனா வந்து மென்ஷன் பண்ணுவீங்களா சார்?
என்ன மனுஷன் பண்ணுவோம் நாங்கள்?
இப்ப வந்து இந்த ஜாதியை சார்ந்தது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல சார் அவரு.
இல்லை, நாங்கள் கவர்னர் வந்து சாயம் போட்டால் நாங்கள் சொல்ல போகிறோமா?
ஆ
இல்லை, அதையும் சொல்ல போகிறோம். கவர்னர் இப்போ வந்து வருங்க. இவர் 2000 ஏங்க தமிழனோட சரா இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கவர்னரு ஆட்டுக்கு தாடியை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்களே.
சரிங்க சார்.
அவர் எந்த ஊருக்காரர்? அவருக்கு தான் இது. நீங்கள் கான்ட்ரவர்சிகளை கொண்டு போகாதீங்க. ஆமாம், இது வள்ளுவர்.
சரி, ஓகே சார்.
ஆ ஆ ஆ ஆ
2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, அவரை பத்தி உங்களுக்கு ஸ்டோரியே தெரியாது. ஆனா நீங்க வந்து எப்படி சார் படத்தை பண்ண போறீங்க? ஏன்னா
படத்தை பண்ண போகிறதில்ல, படத்தை முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு, எப்படி பண்ணிருக்கீங்க?
ஆமாம், இது திருக்குறளை பற்றிய படம். திருவள்ளுவர் அதில் ஒரு பாத்திரமாக வராரு. ஆமாம்,
அந்த ரெண்டு வரிகளை வச்சு அவரோட ஸ்டோரி பண்ண முடியுங்களா சார்?
எத்தனை வரி திருக்குறள் எத்தனை தெரியுமா உங்களுக்கு?
இல்ல சார், என்னன்னா அவர் 1300.
ஆமாம், அப்போ 2 வரியை வச்சு அப்படின்னா 2 வரி இல்லை, 1.75 வரி தான்.
சார் நான் என்ன சார், இருங்க சார், நான் என்ன கேட்கறேன்னா ஒரு ஒரு குறளுக்கும் ஒரு ஒரு மென்ஷன் இருக்குல்ல சார், கருத்துக்கள்.
அதான் இப்போ தான் சொன்னேன் நான், எத்தனை குறள் நாங்கள் எடுத்தாண்டிருக்கோம்னு சொன்னேன் உங்ககிட்ட.
சார் இது
பாடல்கள் இருக்கா சார்?
பாடல் இருக்கு, 2 பாடல் இருக்கு. ஆமாம், சொல்லுங்கள் சார்.
சார் இது அரசியல் சார்ந்த படமா இல்ல எப்படி?
இது வந்து திருக்குறள் வந்து 3ஆ பிரிக்கலாம். அறம், பொருள், இன்பம் 3 கவர் ஆகுது இதில். ஆமாம், மன்னர் எப்படி இருக்கணும், மனையாள் எப்படி இருக்கணும், புருஷன் எப்படி இருக்கணும், எல்லாம் அதில் வந்து சொல்லப்படுது. வள்ளுவர் பெரிய அரசியல்வாதி தானே. ஆமாம்.